Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செந்தில் பாண்டியன் கிட்ட போய் என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்குடா என்கிட்ட மன்னிப்பு கேட்குற அப்படின்றாரு. இல்லை, நேற்று நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது கடையில் நீ வேலை செய்கிறதுனால சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லுடா அப்படின்னு கேட்டீங்க. ஆனால் நான் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன். எனக்கு தெரியும் அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு. இப்போ சொல்கிறேன், நிஜமாவே எனக்கு கடையில் வேலை செய்கிறதுல எந்த கஷ்டமோ பிரச்சனையோ இல்லை, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் எதுவுமே பேசுறதுல அமைதியாக செந்தில் கிளம்பி போயிடுறாரு. ஏண்டா இதை முன்னாடியே சொல்லியிருந்தா என்னடா அப்படின்னு நம்ம கோமதி மட்டும் கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் நேற்று சொல்றதுக்கு சொல்லியிருந்திருக்கணும், ஆனால் சொல்லலை, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அடி கிளம்பி போயிடுறாரு. என்ன இவன் திடீர்னு வந்து மன்னிப்பு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஏதாவது திட்டிருப்பா, ஏன் அப்பா கிட்ட இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு, அதனால தான் அவன் வந்து பேசிட்டு போறான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு எப்படியோ புரிஞ்சுக்கிட்டா சரி அப்படின்னு பாண்டியன் கிளம்பி கடைக்கு போறாரு. இப்போ கதிர் இருந்துட்டு மீனா கிட்ட போய் பேசுறாங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசண்ணி அப்படின்ட்டு. எதுக்காக சொல்றீங்க அப்படி அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை, எங்கள் அண்ணன் கண்டிப்பாக பண்ணுனது ரொம்ப பெரிய தப்பு. வீட்டில இருந்து அந்த பணத்தை எடுத்துட்டு போய் உங்க அப்பா கிட்ட கொடுத்து வேலைக்காக கொடுக்க சொல்லிட்டாரு அப்படிங்கிறது எல்லாமே தாண்டி நீங்கள் வேண்டான்னு சொல்லி அதை செஞ்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் மேலே உங்களுக்கு கோவம் இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் ரிஸ்க் எடுத்து லோன் எடுத்து அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்து அண்ணனோட மானத்தை காப்பாற்றிருக்கீங்க, ஏன் அப்பாவோட மானத்தை காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஃப்ராங்காக சொல்லணும்னா இந்த குடும்பத்து மேலே இருந்த அந்த மரியாதையை நீங்கள் அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றிட்டீங்க. இல்லாட்டினா அவங்க என்னன்னாலும் பேசிட்டு போயிருப்பாங்க, இன்னும் நிறைய சபிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க அப்படின்லாம் கதிர் சொல்கிறாரு. இதில் என்ன இருக்குது, செந்தில் நான் எவ்வளவோ சொன்னேன் கேட்கல, அவர் இந்த விஷயத்த பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது இல்லை நான் என்ன பண்ண முடியும், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டாரு. நான் வேண்டான்னு சொல்லி செஞ்சுட்டாருன்னு எனக்கு கோவம் இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் அப்படியே விட்டுட முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறா, நீ உங்களுக்கு உண்மையிலே பெரிய மனசு, வேற யாருமே இப்படியெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் வேலை எப்போ கிடைக்கும்னு உங்கள் அப்பா ஏதாவது சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் அதை கேட்டேன், அவர் கோவப்படுறாரு, ஏன் நான் என்ன உன் பணத்தை ஏமாத்திருவேனான்னு கேட்டார். அதான் சரி அவரே சொல்லட்டும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம செந்தில் ரவியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போயிருக்காரு. மாமா, நான் திரும்ப இதை பற்றி தான் கேட்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சால் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியலை, நான் ரொம்ப ரொம்ப இக்கட்டாக மாட்டிக்கிட்டேன், இந்த பணத்துக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதோ இல்லை கடன் கழிக்க வேண்டிய இடத்துலையோ இருக்கேன் அப்படின்னு. உங்கள் வீட்டிலேருந்து தானே வாங்கிட்டு வந்ததா சொன்னீங்க அப்படின்றாங்க. வீட்டிலேருந்து தான் ஃபஸ்ட்டு எடுத்தேன், ஆனால் அது பெரிய பிரச்சனையில் போக போயிட்டுருக்கு, எல்லாத்தையும் எங்கிட்டால உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியலை, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, வேலை எப்போ கிடைக்கும்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அப்படின்ட்டு. என்ன மாப்பிள்ளை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பணத்தை எடுத்து நான் ஏதாவது ஏமாத்திடுவேன்னு ஏதாவது பயம் இருந்தால் சொல்லுங்கள், நான் பணம் எடுத்துகிட்டு வந்து திருப்பி உங்ககிட்டே கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. ஐயோ மாமா, ஏன் அப்படி பேசுகிறீங்க, நான் ஒரு தெரிஞ்சுக்கிறோம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டியில தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் கெ கிடைச்சதுமே சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாரு.
இல்லை நேற்று மீனாவும் அதை தான் கேட்டுட்டு போனா, அதுக்கே அவருக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ நீங்களும் வந்து அதையே கேட்கறதுனால அவருக்கு கோவம் வருது, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நான் தப்பாலாம் எடுத்துக்கல, தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு தான் வந்தேன். என் பிரச்சனை எனக்கு, அவரோட பிரச்சனை அவருக்கு, பரவாயில்ல அத்தை பார்த்துக்கிறேன், எப்போ கிடைக்குதோ அப்போ கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்போ போயிட்டு சாந்தி ஏங்க அப்படின்னு ரவி கிட்ட பேசுகிறாங்க. பின்ன என்ன, ஆளாளுக்கு வந்து என்கிட்ட கேட்டால் நான் என்ன பணத்தை ஏமாத்திருவேனா? என்கிட்ட பணம் இருந்திருந்தா நானே அதை பண்ணியிருக்க மாட்டேனா, அவங்களுக்காக கட்டியிருக்க மாட்டேனா? என்னமோ இக்கட்டாக மாட்டிக்கிட்டேன், அதனால தான் அவங்கள ரெடி பண்ண சொன்னேன். அப்படி ரெடி பண்ணாலாச்சும் அவங்களுக்கு இந்த வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தான். உனக்கு ஒன்று தெரியுமா, பத்து லட்ச ரூபா பணம் அப்படிங்கிறது அவங்க கிட்ட வாங்கினது மட்டும்தான். அது இல்லாமல் நான் ஒரு பத்து லட்ச ரூபாய் போட்டு இருபது லட்சமாக தான் கொடுத்துருக்கேன் வேலைக்காக. இது மீனாவுக்கும் தெரியாது மாப்பிள்ளைக்கும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமா வாங்க, நீங்கள் என்கிட்ட கூட சொல்லலை அப்படின்ட்டு. இருபது லட்ச ரூபாய் பணத்தை நீங்களே ரெடி பண்ணுங்கன்னா அவர் பண்ணுவாரா? அவர் முடியுமா? அவங்க வீட்டில் விடுவாங்களா? அதுக்காக தான் நீங்கள் பத்து லட்சம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அவருக்கே தெரியாமல் உங்கள் உங்ககிட்ட கூட சொல்லாமல் நான் பத்து லட்ச ரூபாய் ரெடி பண்ணியிருக்கேன், இருபது லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன் பணம், எப்படி வேலை கிடைக்காம போயிடும், எப்படியும் நான் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷம், நான் மீனா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன்னு. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் சொல்லாத, அவள் பயந்துருவா, வேண்டாம் இப்போதைக்கு அதை பற்றி சொல்ல வேண்டாம், வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் வேணா நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு. அப்போ நம்பலைன்னா அப்படி நம்பலைன்னா பரவாயில்ல, மாப்பிள்ளைக்கு வேலை கிடைச்சா போதாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சாந்தி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குமார் சக்திவேல் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம மா மாரி வந்து சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏமா அரசி வந்து உன் புருஷனுக்கு சாப்பாடு எடுத்து வை, நீ பரிமாறினாதான் அவன் சாப்பிடுவேன்னு வேற சொல்லிட்டு இருக்கான்ல அப்படின்றாங்க. அப்போ இந்த வரேன் அத்தை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சாப்பாடு எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்னடா புது கூத்தா இருக்கு அப்படின்னு கேட்கவும், அதுவா அன்னைக்கு சாம்பார் ஊத்துன கதை இருக்குல்ல அதுதான், இந்த மாதிரி நடந்தது தான் அது அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா எப்படியோ அவ ஏதாவது சொதப்புவா, நீ மாட்டிக்கிட்டு மொழி அப்படிங்கிற மாதிரி அவங்க கிண்டலாக சொல்றாங்கன்னு நம்ம குமாருக்கு நல்லாவே தெரியுது. இப்போ அரசி வந்து சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது தட்டை தள்ளி விட்டுடுறாரு. சாப்பாடு கீழே வந்து டேபிளில் கொட்டிடுறாங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? தட்டில் சாப்பாடு வைக்கணுங்கிற ஒரு சென்ஸ் கூட இல்லையா? தட்டை எடுக்கிறாங்களே என்னடா இதுன்னு யோசிக்க மாட்டியா? ஞாபகம்லாம் எங்கே இருக்கு உனக்கு? வளர்ப்பு சரியில்லை, உன் வீட்டில் எப்படி வளர்த்துருக்காங்க பாரு, சாப்பாடு சமைக்க தான் தெரியல, கூட மாட ஒத்தாசை பண்ணுறது கூட உனக்கு தெரியாதா? அது கூட சொல்லி கொடுக்க மாட்டாங்களா உங்க அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. வளர்ப்பு சரியில்லைன்னா இப்படிதான் என் தலையில வந்து கட்டிக்கிட்டேன் பாரு நானே அப்படின்னு சாப்பிடாமே எந்திரிச்சு ரூமுக்கு போறாரு. அப்போ டேய் இருடா வா சாப்பிடு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி இருந்துட்டு கூப்பிட்டு சாப்பிட வைக்கிறாங்க. போ இங்கே கண்ணு முன்னாடி நிற்காத போ அப்படின்னு சொல்லி அரசியை மிரட்டுறாங்க அவங்க. அரசியும் மேலே போயிடுறாங்க. அப்போ மாறி இருந்துட்டு டேய் அந்த பிள்ளை இன்னும் சாப்பிடலடா, சாப்பிட்றதுக்கு முன்னே துரத்தி விட்டுட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. விடுமா நான் ரூமில் போட்டுட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு. அப்படி சொல்லு, ரூமில் எடுத்துகிட்டு போய் ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டி விட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு சண்டை அப்படி தானே? எங்கள் முன்னாடி இந்த மாதிரிலாம் நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக இருந்தால் நான் ரசிப்பேன்டா, ஏன் இந்த மாதிரி நினைக்கிறேன், நாங்கள் என்ன உன்னை தப்பாக நினச்சிக்குவோமா அப்படின்னு. ஐயோ அம்மா வேற அப்படின்னு நம்ம குமார் சக்திவேல் கிட்ட புலம்புறாரு. உனக்கு வாச்சது தான் சரியில்லைன்னு பார்த்தா எனக்கு வாச்சதுமே சரியில்லைடா அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாங்க நம்ம குமார்கிட்ட. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு போகிறாரு நம்ம குமார். அப்போது என்ன நீ சாப்பிடலையா, போய் சாப்பிட்டுட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா நீ சாப்பிடலன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. ஏன் அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் சாப்பிடணுமா, இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சு தான் நான் சாப்பிடணுமா? எனக்கு பசிச்சது நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி புருஷன் சாப்பிட்ட அப்புறம் சாப்பிடணுங்கிற எண்ணமெல்லாம் கிடையாதா, என்னமோ வியாக்கியானம் பேசுகிற எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு. அது ஏன் விருப்பம், நீங்கள் புருஷன்னு வெளியே வேணா சொல்லிக்கோங்க, இந்த ரூம்லலாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியோ போ சாப்பிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அந்த ப போர்வை அதெல்லாம் எடுத்து விரித்து வச்சுக்கிட்டு இருக்காரு பெட்டில். அப்போது நம்ம அரசி இருந்துட்டு அந்த டைனிங் டேபிளில் நடந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது. வீட்டில் எப்படி வளர்த்துருக்காங்க பாரு, வளர்ப்பு சரியில்லை அப்படின்லாம் சொல்லி திட்டுனாங்க. அந்த விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு பின்னாடி போய் குதிங்காலில் ஒரு இடி இடிக்கிறாங்க. உடனே வந்து அவர் ஸ்லிப்பாகி கீழே விழுறாரு கவுந்து. அப்போது கழுத்தில் இருக்கிற தாலி கயிறு, அதாவது நம்ம அரசி கழுத்தில் இருக்கிற அந்த தாலி கயிறவே பிச்சு அவங்க கழுத்தில் சு சுற்றி சுருக்கு போடுற அளவுக்கு நல்லா டைட்டாக இறுக்கமாக பிடிச்சிடுறாங்க. வளர்ப்பு சரியில்லை நான் சொன்னேன் அப்படின்னு, என்னை பற்றி பேசுகிற திட்டுற ஏன் அடிக்கவும் செய்கிற ஆளுங்க முன்னாடி அது எல்லாத்தையும் நான் பொறுத்துக்குவேன். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பண்ணினேன், என் குடும்பத்தை பற்றி ஏதாவது பேசினேன், ஏற்கனவே ஞாபகம் இருக்குல்ல சாம்பார் கொட்டினது என் வீட்டை பற்றி பேசினதுனால தான், திரும்பவும் உனக்கு அந்த மாதிரி ஏதாவது அபிஷேகம் வேணும்னு நினச்சேன்னா இப்படியெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட நோக்கம் தான் என்னடி, எதுக்காக தான் இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆ இப்போ நீ அலர்னல அதெல்லாம் பார்த்தா எனக்கு குளு குளுன்னு இருக்கு, அதுதான் என் நோக்கமே, உன்னை அலற விடணும், உன்னை கஷ்டப்படுத்தணும், உன்னை காயப்படுத்தணும், எப்பவுமே நீ நிம்மதியாக இருக்கவே கூடாது, அதுதான் என்னோட நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஓவராக போயிட்டுருக்க, விட்டா ஓவராக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு குமார் சண்டைக்கு போக பார்க்குறாரு. போதும் நிறுத்துறியா அப்படின்னு அவங்க ஃபில்லோ ஒன்று போர்வை ஒன்று எடுத்து அவங்க கையில் கொடுத்து போ வெளியே போய் படுப்போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமார் வந்து வெளியே நின்றுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெளியே படுத்தா அப்பாவோ இல்லை வேற யாரோ வெளியே வந்தால் கண்டிப்பாக நம்ம வெளியே இருக்கிறது தெரிஞ்சிடும், பேசாமல் மொட்டை மாடிக்கு போயிடுவோமா, வேண்டாம் அங்கே போனாலுமே பிரச்சனை தான், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படி இப்படி நடந்துட்டு இருக்காரு. அப்போது எதார்ச்சியாக வந்து சக்திவேல் வெளியே வராரு. இந்த நேரத்தில் இங்கே என்னடா பண்ணுற, உள்ளே போகாம அப்படின்றாங்க. ஒரு மாதிரி இருந்துச்சுப்பா, அதான் ஏசி காற்று ஒத்துக்கலை, அவள் ஃபுல்லாக ஏசி வேணும்னு சொல்லி வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ தூங்குடா, அவளை வேணா வெளியே அனுப்பு, ஒரு மாதிரியா இருக்குதுன்னா நீ ஃபுல்லாக ஏசி வச்சுட்டு தூங்கு, நீ எப்பவும் எப்படி இருப்பியோ அப்படி இருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோளில் சாஞ்சு அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஏய் இருடா, எதுக்கு அழுவுற இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு. ஏன்டா திரும்பவும் ஏதாவது உங்களுக்குள்ள சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏதாவது அவளுக்கு அடி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா அவள் திருப்பி என்ன அடிக்கிறாப்பா அப்படின்றாங்க. டேய் புரியும்படியா சொல்லு அப்படின்னு. டைனிங் டேபிளில் அவளை அவமானப்படுத்தின இல்லைப்பா, அவங்க குடும்பத்தை அவங்க அம்மாவெல்லாம் இழுத்து பேசினால, அதுக்கு பதிலாக ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் நான் அடி வெளுத்துட்டாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அடிக்கிறாளா அப்படின்னு. திருப்பி உன்னால் அவளை அடிக்க முடியாதாடா அப்படின்றாங்க. நானும் ட்ரை பண்ணேன்ப்பா, அடிக்க முடியல என்னால், அவள் கழுத்துக்கு தாலி அவள் கழுத்துல இருந்து தாலி கயிறை கழட்டி என் கழுத்துல சுருக்கு வச்சு இழுத்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னடா சொல்கிற அந்த அளவுக்கா அப்படின்னு. ஆமாப்பா நான் என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அலறாரு அவரு. சரிடா என்னன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு. இல்லைப்பா வேண்டாம், அதுக்கும் பேக் ஃபயர் எனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணிடுறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு போய் கதவை தட்டுறாங்க. ஏ அரசி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு நம்ம சக்திவேல். சக்தி தான் கூப்பிடுறாரு அப்படின்னு தெரிஞ்சதுனால அரசி வேகமாக அந்த க தாலி கயிறை எங்கேயோ போட்டோமே அப்படின்னு தேடி எடுத்து திரும்பவும் தன்னோட கழுத்தில் கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வராங்க. வெளியே வந்தவொடனே என்னாச்சு மாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என் பையனை அடிச்சியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. கட்டின புருஷனை அடிக்கிறதுக்கு தான் உங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்துருக்காங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் அடிக்கவே இல்லை, அவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. தாலி கயிறை எடுத்து கழுத்தை சுருக்குனியாமா அப்படின்னு. இல்லையே நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை, ஏதோ என் கழுத்தில் தான் இருக்குது தாலி கயிறு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ எதை வச்சு பண்ணான்னு தெரியலப்பா, ஆனால் என்னை கழுத்தை நல்லா வச்சு நெரிச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் என்கிட்ட பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு அப்படின்ட்டு. அப்போது ஆமாம் அப்படி தான் பண்ணேன், என்ன இப்போ அப்படின்னு அரசி திமிரா பதில் சொல்கிறாங்க. எவ்வளோ திமிரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அரைஞ்சிடுறாங்க அரசியை. அப்போவும் வந்து அவங்க அந்த கொஞ்சம் கோவப்பட்டாலும் கூட அந்த கோவத்தை சந்தோஷமாக தான் வெளிப்படுத்துகிறாங்க. எனக்கு ஒரு அடி விழுகுது, ஏதோ நீங்கள் பெரியவராக போயிட்டீங்க வயசில், அதனால உங்களை விட்டுடுறேன், ஆனால் இதுக்கும் உங்கள் பையனுக்கு தான் கரெக்டான பதிலடி கொடுக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ரவுடியா நீ அப்படின்ட்டு. என்ன நடந்துச்சுன்னு உங்கள் பையனை ஓப்பனாக எல்லாரும் முன்னாடியும் சொல்ல சொல்லுங்கள், இந்த வீட்டை விட்டு போயிட்டே இருக்கேன், மற்றபடி நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இவ வளர்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா அவள் கழுத்தில் நான் தாலி கட்டலைல, அந்த விஷயத்த அவங்க வீட்டு ஆளுங்க நம்ம வீட்டு ஆளுங்கன்னு எல்லாரும் முன்னாடியும் நானே சொல்லணுமா, அது எனக்கு அவமானமாக இருக்கும்ல, அதுக்காக தான் அவள் பிளான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, நீ கிளம்பி உன் வீட்டுக்கு போ அப்படின்றாங்க. முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, உன்னை போட்டு தள்ளிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு கூட சொல்ல முடியும் அப்படின்றாங்க. தாராளமாக பண்ணிக்கோங்க, நல்லா திட்டம் போடுங்க, எப்படி என்னை மாட்டி விடலாம், எப்படி என்னை கொலை பண்ணலாம், என்னை கொலை பண்ணிட்டு யார் மேலே பழி போடலாங்கிறது முதற்கொண்டு நீங்கள் யோசித்து பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ எனக்கு தூக்கம் வருது, உங்கள் பையன் மேலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்தால் உங்கள் ரூமில் கூட்டிகிட்டு போய் தூங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அரசி கதவை சாத்திட்டு போய் படுத்துடுறாங்க. ஆனால் லாக் வந்து போடலை. இப்போது இப்போ உங்கள் உங்கள் பெரியப்பா கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை எவ்வளோ பெருசு பண்ணுறேன் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி முத்துவேல் கிட்ட போகிறாங்க. அண்ணே கொஞ்சம் வெளியே வானே அப்படின்னு சொல்லி கதவை தட்டி வெளியே வர வைக்கிறாங்க. என்னடா இந்த நேரத்தில் தூக்கம் வரலையா அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னடா இங்கே பண்ணுற, ரூமுக்கு போகலையா அப்படின்லாம் சொல்லிட்டு குமாரை வந்து திட்டிட்டு இருக்காரு. பெரியப்பா அவ என்னை அடிக்கிறா, கேட்டா எதேதோ கதை சொல்கிறா, தூக்கத்தில் நடக்கிற வியாதி மாதிரி தூக்கத்தில் அடிக்கிற வியாதி இருக்கு போல இருக்கு அவளுக்கு, என்னால் அந்த ரூம்லலாம் தூங்க முடியாது, அவள் இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு அவளை வெளியே அனுப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னதான் சொல்லி சமாளிக்கிறாங்க அரசி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏண்டா அவள் அடிக்கிறான்னு சொல்ற, தூக்கத்தில் அடிச்சான்னு சொல்ற, அப்புறம் அதுக்கு எப்படி நான் வீட்டை விட்டு வெளியே துரத்த முடியும், அறிவு இருக்கா உனக்கு, கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேங்கிறத மறந்துட்டியா நீ, நம்ம குடும்பத்தை பற்றி என்னடா நினைப்பாங்க, இந்த பொண்ணை இவ்வளோ கல்யாணம் பண்ணிட்டு வந்து கொஞ்ச நாள்ல வீட்டை விட்டு துரத்துனா அப்படின்லாம் சொல்லி முத்துவேல் கேட்குறாரு. அண்ணே நீங்கள் ஒரு வார்த்தை கேளுங்க ஏன் இப்படி பண்ணேன்னு.
அட்லீஸ்ட் பாருங்க வெளியே விட்டு கதவை சாத்திட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே விட்டு கதவை சாத்திட்டாளா அப்படின்னு. ஆமாம், இப்போ அவன் எங்கே தூங்குவான் அப்படின்றாங்க. நீங்கள் ரூமுக்கு போகலையான்னு கேட்குறீங்க. நீங்கள் அவள் வந்து வெளியே விட்டு கதவை சாத்திட்டா, என்ன பண்ணுவான் அவன்? என்னால் கேட்க முடியல, கேட்டால் நான் பெரிய மாமா கிட்ட சொல்லிடுவேன்னு உங்கள் பேரை சொல்லி மிரட்டுறா, அதான் உங்ககிட்டயே சொல்லலாம் நியாயத்தை கேட்கலான்னு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அரசி அப்படின்னு கதவை தட்டினா கதவு சும்மா தான் இருக்குது, ஓப் அதாவது லாக்கே போடலை, நல்லா அரசி தூங்கி இருக்கிறாங்க. அதுவும் கட்டில் ரெண்டையும் ஒன்றா வேற போட்டிருக்காங்க. ஏதாவது இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு தான் பிளான் பண்ணி அரசியும் இந்த வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சக்திவேல் கிட்ட கேட்குறாங்க, என்ன சக்தி இதெல்லாம், அந்த பொண்ணு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா, கதவை லாக்லாம் பண்ணலை, என்ன பிரம்மையா, அந்த பொண்ணுக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதியா இல்லை குமாருக்கு தூக்குற தூக்கத்தில் நடக்கிற வியாதியா அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. சும்மா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத, போய் படுப்போ அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து போயிடுறாரு. நடந்த விஷயத்த சொல்ல வேண்டியது தானடா அப்படின்னு குமார் கிட்ட கேட்குறாங்க. ஏன்பா அவள் என்னை அடிச்சான்னு சொன்னா அதனால தான் தூக்கத்தில் அடிச்சான்ற மாதிரி சொல்லிட்டேன், எனக்கு அவமானமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவளை உன்னால் திருப்பி அடிக்க முடியல, இப்போ தூங்கிக்கிட்டு தானே இருக்கா, அவளை ஏதாவது பண்ணிடு, அவள் சாகணும், அவள் செத்ததுக்கப்புறம் என்னவோ ஒன்று சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன், எல்லாரையுமே நான் சமாளிச்சுக்கிறேன், அவளை கொன்னுட்டு வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு குமாரை உள்ளே அனுப்புகிறாங்க. திரும்பவும் வந்து அரசி கண் விழிச்சிடுறாங்க. நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன்னு நினச்சிங்களா, நீங்கள் ஏதோ ஒரு வேலையை பார்க்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இந்த செட்டப்பே, இப்போ பாருங்க அப்படின்னு எந்திரிச்சு கட்டில் மறுபடியும் தள்ளி போட்டுட்டு கதவை லாக் பண்ணி சாவி அவங்க கையில் வச்சுக்கிறாங்க. போயிட்டு அவங்க திறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பெட்டில் தூங்கினாலும் சரி கீழே படுத்து தூங்கினாலும் சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு காட்டா ஒரு கட்டில் ரெண்டாக பிரித்து அவங்க அவங்க பக்கம் விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் குமாருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் தூங்கும் போது என்ன ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களால் முடியாது, வேணா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவளை வேற மாதிரி தான் ஏதாவது பண்ணணும், அன்னைக்கு காட்டில் விட்டு வந்த மாதிரி திரும்பவும் வேற ஏதாவது பிளான் பண்ணி இவளை ஒழிக்க தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி குமார் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணினாலும் அரசியை எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயமே. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இவ்வளோ நாள் ஆகியும் ஏன் இன்னமும் ஸ்கேன் பண்ண போகலை அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. அதெல்லாம் மாதம் மாதம் போகணுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைடா, டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல, நிஜமாவே குழந்தை உருவாயிருக்கா, நல்லபடியாக உருவாயிருக்கா, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கணும், இந்த காலத்தில் தான் எதேதோ சொல்கிறாங்களே அப்படின்றாங்க. சரிம்மா நீ கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இல்லைடா என்னாலெல்லாம் போக முடியாது, நீ தான் கூட்டிகிட்டு போகணும், டாக்டர் எது சொல்கிறதா இருந்தாலும் புருஷன்கிட்ட தான் சொல்லுவாங்க, இல்லையா மயிலோட அம்மா கூட போகணும், மாமியாரெல்லாம் வில்லி மாதிரி பார்ப்பாங்க தெரியுமா அப்படின்னு, அது வேற யாரையோமா உன்னெல்லாம் அப்படி பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆமா அத்தை நீங்களும் வாங்க கூட அப்படின்னு மயிலு கேட்குறாங்க. சரிடா வரேன் அப்படின்ட்டு நம்ம சரவணன் மயிலு அப்புறம் கோமதி மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு பாண்டியன் கிட்ட பணம் கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு.
என்னது ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரா அப்படிங்கிற மாதிரி. ஸ்கேன் பண்ணணும்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. இப்போ ஸ்கேன் எல்லாம் பண்ண மாட்டாங்க மாமா, சும்மா போயிட்டு வர்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே உன் அத்தைக்கிட்ட அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன், பத்தலைனா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த ரெண்டாயிரம் அப்படின்னு. மொத்தம் ஏழாயிரமாப்பா அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. அவ்வளோ செலவாகுமாப்பா அப்படின்னும் கேட்குறாரு. ஆமாடா, குழந்தை விஷயம், ஹாஸ்பிட்டலில் நல்லபடியாக விசாரிக்கணுமா இல்லையா, என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க, வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா சாப்பிடாம வீட்டில் தான் வந்து சாப்பிடுவேன்ல அடம் பிடிக்கக்கூடாது, கோமதி நல்லா பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தையும் கொடுத்து அனுப்புறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு வெறும் நார்மல் செக்கப் பண்ணுறதுக்கு ஏழாயிரம் கொடுக்குறாரு மாமா. ஒரு சினிமாவுக்கு போகலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்குன்னா கூட இரநூறுபா முந்நூறுரூபாய்க்கு மேலே பெருசாக கொடுக்கவே மாட்டார். இந்த விஷயத்துக்கு அவ்வளோ பெரிய பணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்குமா அப்படின்னு மயிலுக்கு ஒரு சந்தேகமும் இருக்கதா செய்யுது. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க. எப்படி நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோமதியையும் சரவணனையும் வெளியே அனுப்பிடுறாங்க. இப்போ அந்த டாக்டர் கேட்குறாங்க, இல்லை நான் டெஸ்ட் கிட் வாங்கிட்டு வந்து செக் பண்ணேன் அப்படின்றாங்க. எதில் இப்போ மெடிக்கலில் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்ட்டு. தெரியல, எங்கள் அம்மா தான் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியல, வேற ஏதோ பிரச்சனைன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க டாக்டர் அப்படின்ட்டு. ஆமாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான சிம்டம்ஸ் தான் இது, பட் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, கரு உருவாகலை அப்படின்றாங்க. வேணும்னா இன்னொரு ஒன் மந்த் பார்க்கலாம் அப்படின்ட்டு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ஏற்கனவே ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, கண்டிப்பாக இது ப்ரெக்னென்சியாக இருக்க வாய்ப்பு இல்லை, நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. உங்கள் ஹஸ்பண்டை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வெளியே அனுப்புகிறாங்க. இப்போது நம்ம சரவணன் கோமதி ரெண்டு பேருமே உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்டயே அந்த டாக்டர் சொல்கிறாங்க, உங்கள் மருமக கர்ப்பமெல்லாம் இல்லை, அவங்களுக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பிரச்சனைனா அப்படின்ட்டு, அது ஏதோ கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு இவங்களுக்கு, அதனால தான் பீரியட்ஸ் வரலன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் கொஞ்சம் செக்கப்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம், நான் எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்னு. அப்போது அவள் கர்ப்பமா இல்லையா அப்படின்றாங்க. கர்ப்பமாக இருக்கிறதா அவங்களே நினச்சிக்கிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சரவணனுக்கு இன்னும் பயங்கரமாக கோவம் வருது. ஐயையோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே பயமாக இருக்குது நமக்கு மயிலுக்கு வேற. அதுக்கப்புறமா செக்கப்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரவணன் மா என்னன்னு பார்த்துட்டு வாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. டேய், அவளுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு இது டாக்டர் சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, நானே பயந்துகிட்டு இருக்கேன், நீ என்ன கிளம்புறேன்னு சொல்கிற அப்படின்னு. அவள் எப்படிம்மா கன்ஃபார்ம் பண்ணாமே கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி எல்லார் மனசுலையும் சந்தோஷத்தை வளர்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அவள் நாள் தள்ளி போயிருக்கோம், அதனால ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு நினச்சிருப்பா. இப்போ செக் பண்ணும்போது தான் அவளுக்கே தெரியுது, அவளுக்கும் இந்த வாந்தி அந்த மாதிரிலாம் எந்த சிம்டம்ஸுமே தெரியவே இல்லை. நம்ம செக் பண்ணலாம்னு நினச்சி வந்தது சந்தோஷம் தானே, வேற ஏதாவது பிரச்சனை இருந்து அவள் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாக இருந்தால் என்ன பண்ணுறது, இப்போல்லாம் கட்டி அது இதுன்னு எது ஏதோ சொல்கிறாங்கல்ல அப்படின்றாங்க. சரிம்மா நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் செக்கப்லாம் முடிச்சுட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு நீர் கட்டி மாதிரி இருக்குது, அதனால கூட இர்ரெகுலர் பீரியடாக இருக்கலாம், பீரியடு வந்துடும், நான் அதுக்கான மெடிசன்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், ஸோ ப்ரெக்னென்சி இல்லைங்கிறது தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அனுப்பிடுறாங்க. இப்போ சரவணன் மயிலுக்கிட்ட எதுவுமே பேசுறதில்ல, கோமதி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சேட் நியூஸ் அப்படிங்கிறதுனால ரொம்ப பொறுமையாக கோமதி பதறிக்கிட்டே சொல்கிறாங்க. சரி அந்த பிள்ளைக்கு உடம்புக்கு எதுவும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. சீக்கிரமாக குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க, இது வேற ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறாங்கங்க அப்படின்றாங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, உடம்பை பார்த்துக்கணும், என்ன பிரச்சனை அதெல்லாம் சரி பண்ண பாரு அப்படின்னு கோமதி கிட்ட சொல்லிட்டு பாண்டியன் கேஷுவலாக போயிடுறாரு. பட் அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படிங்கிறது தான். ஒட்டுமொத்த குடும்பமும் வீட்டுக்கு மொத வாரிசு பிறக்க போகுது, அதுவும் சரவணனுக்கே பிறக்க போகுது அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் அது இல்லை அப்படின்னும் போது இப்போ எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. மயிலுக்கு அதுக்கு மேலே வருத்தம். அந்த விஷயம் ஒன்று தான் அவங்களுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. அதை வச்சு தான் சரவணன் கிட்ட பாண்டிங்கை எதிர்பார்த்தாங்க, அதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது. அந்த விஷயத்தவே அவங்களால தாங்க முடியல. இப்போ சரவணன் ரூமுக்கு போனதுக்கப்புறம் உண்மையை சொல்லு, இது நீ என்ன ஏமாத்துறதுக்காகவும் என்னை சமாதானப்படுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல சொன்ன பொய் தானே நீயும் உன் குடும்பமும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க நிஜமாவே இல்லை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு தான் அந்த டெஸ்ட்டில் வந்துச்சு, ஆனால் எனக்கு தெரியாது இப்படி ஒரு இந்த விஷயம் இருக்குன்னு அப்படின்றாங்க. அது எப்படி உனக்கு தெரியாது, நம்ம கர்ப்பமாக இருக்கோமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு பொண்ணாக பிறந்த உனக்கு தெரியாதா, நீ ஃபீல் பண்ணலையா அதை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையா டாக்டர் கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கணும், உங்கள் பாட்டுக்கு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படின்லாம் சொல்லி எல்லாரோட மனசுலையும் ஆசையை வளர்த்துட்டீங்க, இப்போ அந்த ஆசையை அழிக்க முடியுமா, எல்லாருக்குமே கஷ்டம் தானே அப்படின்னும் நீ என்கிட்ட கர்ப்பமாக இருக்கிற அப்படின்னு செக் பண்ணிட்டு வந்து சொன்னன்றதை என்னால் நம்ப முடியல, நீங்கள் குடும்பமாக சேர்ந்து உன்னை திரும்பவும் இந்த வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக போட்ட ட்ராமான்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சரவணன் வார்த்தையை விடுறாரு. மயிலு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.